தாராபுரத்துலேருந்துங்க ஒரு பதிமூணு கிலோமீட்டரில் சத்திரங்கிற ஏரியாவில் ஒரு ஏழு ஏக்கரா விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூறு அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கராங்க. அளவான பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு தென்னை மரம் வந்துருங்க. காட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீட்ரூட் நல்லா ஓட்டிருக்கிறாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறாங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு டு ஏழு மாதம் பார்த்தீங்கன்னா அமராவதி பாசன வசதி இருக்குது இந்த பூமிக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு தனி கிணறுங்க, ஒரு போர்வெல் வந்துருங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஏழரை ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சர்வீஸுமே, அஞ்சு ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்வீஸும் வந்துருங்க. காட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரைவாசி பங்குக்கு பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு பண்ணிக்கிறாங்க. மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி இடமா தான் இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறுங்க, ரெண்டுமே வந்து தனி கிணறுங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆளுகளாக வேலை செஞ்சுக்கிறாங்க. பூமி ஒட்டியே மேவரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஓடை ஒன்று போயிட்டு இருக்குதுங்க. இது ஒரு கிணறுங்க, தனி கிணறுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கல்கட்டு அடுக்கி பாம்பே கட்டிக்கிறாங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு சர்வீஸ் வந்துருங்க பூமிக்குங்க. இது பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டுருக்காங்க. வெங்காயத்துக்கு மேவரமாக பார்த்தீங்கன்னா பெரிய ஓடை ஒன்று போயிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு தண்ணீர் பிரச்சனையே வந்து எந்த காலத்துக்கு வராதுங்க இந்த பூமியிலைங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது கம்பெனி பர்பஸ்க்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. இது பார்த்தீங்கன்னா பூ மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிற கிணறுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஏக்கராங்க. பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.